ஓம் சக்தி. குரு சீடர் உதாரண கதைகளில் இன்று ஒரு கதை ஒன்றை கேட்போம். ஆசிரமம் ஒன்றில் குருவும் சீடர்களும் நடைபயிற்சி செய்தவாறு நேற்று குரு கூறியவற்றை ஆழமாக சிந்தித்தவாறு இருந்தனர். சூரிய ஒளி காட்டிலும் பல மடங்கு விரிந்த இப்பிரபஞ்சம் இறைவனின் படைப்பை வெளிப்படுத்துகிறது. அப்படைப்புகளில் இறைவன் இருக்கிறான். ஆனால் அதனை நீங்கள் உணர்வது எவ்வாறு என குரு வினவியதை தங்களுக்குள் எண்ணியவாறு நடந்த வண்ணம் இருந்தனர். வழியில் ஒரு வயதான மூதாட்டி தன் வயலில் வேலை செய்து கொண்டு இருந்தாள். இவர்களை கண்டதும் மரியாதையுடன் கைகூப்பி வணங்கினாள். குருவிடம், நான் காலை தொடங்கி மாலை வரை தொடர்ந்து வேலை செய்கிறேன் குருதேவா. என்னால் தூங்கும் பொழுது மட்டுமே இறைவனை எண்ண முடிகிறது என்று கூறினாள். குரு மகிழ்வுடன், உன் கடமையை நீ செய்வதால் அது போதும்தான். ஆனால் இறைவன் உன்னை எப்பொழுதும் எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறான். அதனை நீ உணர்ந்த பின் பிரிவு என்பதே இல்லை. உன்னுள்ளே அவன் இருப்பதை நீ அறிந்து கொள்ளம்மா, என் ஆசிகள் என்றார். சீடர்கள் ஆசிரமம் திரும்பினர். குரு சீடர்களிடம் வினவினார். சீடர்களே, தலைகீழாக நிற்கும்படியான யோகம் எதுவும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் காணும் காட்சிகளை மனதில் வரிசைப்படுத்துங்கள். அதில் எதனில் இறைவனை உணர்ந்தீர்கள் என்பதை கூறுங்கள் என்றார். ஒவ்வொருவரும் பதிலளிக்க தொடங்கினர். குரு மறுத்தவாறு இருந்தார். இறுதியாக ஒரு சீடன் தயங்கியபடி கூறினான். குருதேவா, உண்மையில் உங்கள் பின்னால் வந்ததால் உங்கள் திருவடியை மட்டும் பின்பற்றி வந்தேன். உங்கள் திருவடிகளில் நான் இறைவனை உணர்கிறேன். ஏனெனில் எங்கோ இருந்த என்னை தாங்கள் பொறுப்பேற்று இடைவிடாது அன்னையிடம் என் நலனுக்காக மன்றாடுவதை காணும் பொழுது இறைவன் உங்களில் தன்னை வெளிப்படுத்துவதை உணர்ந்து கொண்டேன் என்றான். குரு அச்சீடனின் விளக்கத்தை ஏற்று ஆசிர்வதித்தார். மாதா பிதா குரு தெய்வம். இறுதியில் உள்ள தெய்வம் தன்னை இம்மூன்று வடிவங்களில் முதலில் வெளிப்படுத்துகிறது. அதனை மனிதன் உணரும் பொழுது இறுதியில் இறைநிலையான தெய்வ நிலையை அடைகிறான். இதனையே இவ்வுதாரண கதை நமக்கு உணர்த்துகிறது. தொடர்ந்து கவனிப்போம்.